அனைவருக்கும் இனிய வணக்கம். Good morning friends. இந்த பரிசோதனை வீடியோ எதை பற்றியதுண்டா, ப்ரொஃபைலில் ரெண்டு கேள்வி இருக்குது பாருங்க. அதில் ஒரு கேள்வி மிதத்தலோட தொடர்பட்டது. அடுத்தது Newton dynamic law, Newton the third law. அப்போ இதில் நாங்கள் முதலாவது பார்க்குறது பாருங்கள், இந்த போட் அந்த தண்ணியில் மிதக்கிறதும், அதில் ரெண்டாவது பார்க்க போகிறது இந்த ரோ இந்த போட் தண்ணியில் மூவ் பண்ணி கொண்டு இருக்கிறதும். இதை மிதக்கிறதுக்கு உண்மையான ரீசன் என்னென்னா, அதில் போட்டு நிறைய ம், இடம்பெயர்க்கப்படுற பாயின் நிறை சம சரி செய்யணும். இங்கே இந்த காட்டியிருக்கிற விஷயத்தில் பாருங்கள், இந்த வின்ஸில் இந்த வின்ஸ் வந்து சுழலும் போது நீர் இந்த விரல் இது இயங்குற பக்கமாகவே தள்ளப்படுறதால போட் முன்னோக்கி போகுது. இங்கே முக்கியமான ரெண்டு விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஒன்று மிதத்தல், அடுத்தது நியூட்டன் the third low. இங்கே நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறது மிதத்தல் தொடர்பாக. மிதத்தல் வந்து ஆர்கிமிடிஸின் தத்துவத்தின்படி தான் கதைக்க போகிறோம். ஆர்கிமிடிஸ் லோ என்ன சொல்லுதுண்டா, ஒரு பொருள் தந்த அந்த ஒரு பொருள் நீரில் மிதக்குதுண்டா, நீர் நீரண்டில் பாய் என்று தான் சொல்லியிருக்காங்க. இங்கே நாங்கள் நீரை உதாரணமாக கதைப்போம். நீரில் மிதக்குதுண்டா அந்த பொருளின் நிறைக்கு சம அளவான நீரின் நிறைய அது இடம்பெயர்க்கும்னு சொல்கிறாங்க. அப்படி மிதக்கிறதுண்டா மிதத்தல், ஆஹ், பகுதியாக அமிழ்ந்து மிதத்தல், முற்றாக அமிழ்ந்து மிதத்தல் எல்லாமே இந்த கன்செப்டுக்குள்ளே தான் வரப்போகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட் அந்த அந்த ப்ராக்டிக்கலில் பார்த்தீங்கன்னா இந்த போட் அங்கேயும் இங்கேயும் இப்படி அ- அசைஞ்சு கொண்டு இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் புவியீர்ப்பு மையம் பேலன்ஸில் இல்லாது. அது வேறு விஷயம். அதை நாங்கள் பிற ஒரு வீடியோவில் பார்ப்போம். இங்கே இங்கே நாங்கள் மிதத்தல் தொடர்பாக தான் பார்க்குறோம். அப்ப மிதத்தல் என்ன செய்யுதுண்டா, இந்த பொருள்ற நிறைக்கு சமனான பாயின் நிறைய இது இடம்பெயர்க்கும் போது இது இங்கே மிதக்குது. ரெண்டாவது நியூட்டன் தேர்ட் லோ. இந்த நியூட்டன் தேர்ட் லோ அங்கே என்ன கதைக்கிறோம்னா, இந்த பொருள் முன்னோக்கி மூவ் ஆகிறது தொடர்பாக தான் கதைக்கிறோம். நியூட்டன் தேர்ட் லோ என்ன சொல்லுதுன்னா, இயக்கவியல் தொடர்பான விதி அது. இப்போ இந்த அந்த போட் வந்து முன்னால் எப்படி மூவ் ஆகுது அப்படின்றது தான் கதைக்கிறோம். உண்மை உதாரணமாக இந்த போட் முன்னால் மூவ் ஆகுதுண்டா அதை பின்னால் ஒரு உந்தல் விசையை பயன்படுத்தி தான் இது முன்னால் மூவ் ஆகுது. இப்போ பின்னால் வழங்கப்படுற ஒரு விசைக்கு விசைக்கு மறுதலையான ஒரு விசை முன்னோக்கி வழங்கப்படுறதால இது மூவ் ஆகுது. இங்கே அவங்க அந்த போட்டில் செய்து வச்சிருக்கிற உத்தி என்னென்னா, அந்த இதுக்குள்ளேயே ஒரு குட்டி ஃபேன் பூட்டி இருக்கிறாங்க. அந்த ஃபேனுக்கு குட்டி குட்டி வின்ஸ் இருக்குது. இந்த வின்ஸ் எப்படி செட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணும்போது இங்கால நீரை தள்ளுற மாதிரி செய்திருக்கிறாங்க. அப்போ அது இங்கால நீரை தள்ள அதுக்கு சமநரவான விசை முன்னோக்கி வழங்கப்படுறதால அந்த போட் முன்னோக்கி இயங்கி கொண்டு இருக்கு. சரியா? அப்போ இதில் நீங்கள் உங்களோட பிள்ளைகளால் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அக்காட பிள்ளைகள், அஹ் தம்பி தங்கைகளாக இருந்தாலும் சரி, படிக்கிறார்கள் இருந்தால் நீங்கள் அவங்கள்ட்ட எங்கேயாவது பயணம் போகிற நேரம் சின்னனா அவங்கள்ட்ட ஒரு குட்டி குட்டி கேள்வியை இந்த டிப்ஸுகளை பயன்படுத்தி சின்ன சின்ன கேள்விகளை கேட்டு போனீங்கன்னா அவங்களோட சிந்தனை ஆற்றல் பெருகும். அப்படி சிந்தனை ஆற்றல் அவங்க பெருகிறதால அவங்கள ஒரு இளம் விஞ்ஞானியாக உருவாகிற சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதாவது இப்போ இருக்குது இன்வென்டர்ஸ் என்ற ஸ்கீம் இருக்குது. அந்த இன்வென்டர்ஸ் என்ற ஸ்கீமில் நிறைய பிள்ளைகள் சாதனை படைச்சு கொண்டு தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அஹ், சிந்தனை ஆற்றல் தூண்டப்படுறதால அப்படியான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ நீங்கள் ஒரு நித்திர கொள்ள போகிற சந்தர்ப்பங்களில் கூட உங்கள்கிட்ட அவங்க நித்திர கொள்ளும்போது, உங்களோட பிள்ளைகள் நித்திர கொள்ளும்போது நீங்கள் அவங்கள்ட்ட இந்த விஷயங்கள் தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். இது அதோட முக்கியமான விஷயம். அண்டு முன்னுக்கு தும்லைனில் இந்த ப்ரொஃபைலில் முன்னுக்கு இந்த வீடியோன்ற ப்ரொஃபைல், அதாவது தும்லைன்னு சொல்கிறது, அதில் முக்கியமான விஷயம் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது இந்த கன்செப்டோடு சேர்த்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் பயணியை குறைக்கணுன்றது அது மிக முக்கியமான விஷயம். அது சூழலுக்கு மிக நேயமானது. பிளாஸ்டிக்கும் முறையான விதத்தில் கழிவற்ற பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thank you.